Hello friends, I am Teacher Vasan. ஒருத்தர் பூட்டு வாங்குறதுக்காக ஹார்ட்வேர் ஸ்டோருக்கு போறாரு. அங்க போயிட்டு என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். மகேஷ் அப்படின்றவர் கேட்கிறாரு, I want, எனக்கு வேணும், எ லாக், ஒரு பூட்டு, ஃபார் the door, கதவுக்கு, கதவுக்கு ஒரு பூட்டு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு கடைக்காரர் what size, medium or big, மீடியமா இல்லை பெருசா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவரு மகேஷ் அப்படின்றவர் medium size is enough. Enough அப்படின்னா போதும் அப்படின்னு அர்த்தம். மீடியம் சைஸ் is enough அப்படின்னா மீடியம் சைஸே போதும் அப்படின்னு மகேஷ் சொல்றாரு. அதுக்கு இவரு take this one, it is very strong. It is very strong அப்படின்னா இது ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு அர்த்தம். நான் தான் தமிழுக்கு தமிழுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்கிறேன். அதை பார்த்துட்டு குழம்பிக்காதீங்க. It's very strong அப்படின்னா இது ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு அர்த்தம். Take this one, it's very strong, இதை எடுத்துக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இவர் how much, எவ்வளவு, என்ன விலை அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கடைக்காரர் என்ன சொல்கிறாரு, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்லி, முந்நூற்றம்பது ரூபாய் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இவர் என்ன கேட்குறாரு, is there any warranty? There is அப்படின்னா there is அப்படின்னா இருக்கிறது, is there அப்படின்னா இருக்கிறதா, is there any warranty, warranty ஏதாவது இருக்கா அப்படின்னு இவர் கேட்குறாரு. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, yes, one year warranty is there. There அப்படின்னா அங்கே அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் இங்கே வந்து அங்கேன்னு அர்த்தம் எடுத்துக்காதீங்க, சரிங்களா? வாரண்டி is there அப்படின்னா வாரண்டி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். Yes, one year warranty is there, ஆமாங்க ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு உண்டு அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன கேட்குறாரு, இவர் என்ன சொல்றாரு, okay gimme this one. Gimme அப்படின்னா எனக்கு கொடுங்க, கிம்மி this one அப்படின்னா சரி இதே எனக்கு கொடுத்துருங்க. ஓகே கிம்மி this one, சரி இதே கொடுத்துருங்க அப்படின்னு இவர் சொன்ன உடனே இவர் என்ன கேட்குறாரு, எனிதிங் அப்படின்னா ஏதாவது, எல்ஸ் அப்படின்னா வேறு, வேற, எனிதிங் எல்ஸ் வேற ஏதாவது, அதாவது வேற ஏதாவது வேணுமா அப்படின்ற அர்த்தத்தில் கேட்குறாரு. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, நோ that's all, இல்லை அவ்வளோதான். That's all அப்படின்னா அவ்வளவுதான் அப்படின்னு அர்த்தம். இதை கேள்வியாக கேட்டீங்க அப்படின்னா அவ்வளோதானா அப்படின்னு அர்த்தம். That's all spoken இங்கிலீஷில் is that all அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. That's all அப்படின்னா என்ன அர்த்தம், that's all அவ்வளோதானா, that's all அவ்வளோதான். நம்ம தமிழில் பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனால் இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்கள் இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.